இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அரச பரீட்சை வினாத்தாள் ஒன்றின் நான்காவது வினா. இதற்குரிய அறிவுறுத்தல் முன்பக்கத்திலே இருக்கு. அதாவது இந்த கூட்டத்தோடு இந்த தொகுதி, இந்த அடைப்பில் இருக்கிற தொகுதியோடு சேரக்கூடியது எது என்று கேட்கப்படுகின்றது. நாங்கள் இந்த அடைப்பில் இருக்கிற பொருட்களை பார்த்தால் எல்லாம் தோற்கருவிகள், இசை எழுப்புகின்ற தோற்கருவிகள். அப்ப இதோடு நெருங்கிய தொடர்பாக இருப்பது இந்த தோற்கருவிகள் தான். ஆக கேள்விக்கான விடை ஒன்று. இனி ஐந்தாவது வினாவை பார்ப்போம். இந்த உருவை சரியாக பூர்த்தி செய்ய எந்த உருத்துண்டை இணைக்க வேண்டும்? இப்ப இது ஒரு தண்ணி போத்தல். தண்ணி போத்தலின் வலது பக்கம் மேலே இருக்கின்றது, இடது பக்கம் கீழே இருக்கின்றது. அப்ப இது தண்ணி போத்தல் என்றால் ஒரே அளவாக கீழே முடிதல் வேண்டும். அப்ப வலது பக்கம் இருக்கிறது பெரிய கோடாகவும் இடது பக்கம் இருக்கிற சிறிய கோடாகவும் உள்ள வடிவமாகிய மூன்றாவது தான் விடையாக அமைகின்றது. இது கண்ணால பார்த்து புரிந்து கொள்வதன் மூலம் நாங்க இலகுவாக விடையை கண்டுபிடிக்க முடியும். இனி நாங்கள் ஆறாவது வினாவை பார்வையிடுவோம். கட்டத்தினுள் உள்ள உருக்களை பாருங்கள். இது ஒரு மரத்தின் பாகம் மூன்றாக பிரிக்கப்பட்டு தந்திருக்கு. மரத்தின் மேற்பாகம் தந்திருக்கு. இது ஒரு சிறுமி அந்த மரத்தின் அடியில, அதாவது நான் எங்கட பார்வைக்கு மரத்தின் வலது பக்கமாக அமர்ந்திருந்து ஒரு புத்தகம் வாசிக்கிறாள். ஒரு சிறுவன் இந்த மரத்தின் இடது பக்கமாக அமர்ந்திருந்து புத்தகம் வாசிக்கிறார். அப்ப இப்ப கேள்வி என்ன? இந்த மூன்று உருத்துண்டுகளையும் ஒன்றுபட சேர்த்து அமைக்கக்கூடிய தனி உரு யாது? அப்ப இந்த பகுதியில ஒரு சந்தேகம் இல்லை, எல்லாம் பொருத்தமாகத்தான் இருக்கின்றது. அப்ப இந்த இருவரும் இருக்கின்ற அமைப்பில தான் ஏதாவது வித்தியாசம் இருக்கலாம். அதை நாங்கள் உற்று கவனிப்போம். இதுல பாருங்கோ, சிறுமி இருப்பது மரத்தின் எங்கட பார்வைக்கு வலது பக்கம், சிறுவன் இருப்பது மரத்தின் இடது பக்கம். அப்ப இதுல சிறுவன் இடது பக்கம்தான் இருக்கின்றான், சிறுமி வலது பக்கம்தான் இருக்கின்றாள். ஆனா இங்க சிறுவன் மரத்தோட அணைந்து அண்டியபடி இருக்கிறான், இங்கே விலத்தி இருக்கின்றான். ஆகவே இந்த விடை பொருந்தாது.
அடுத்ததை பார்த்தால் சிறுவன் மாறி இருக்கின்றான். அதாவது சிறுவன் இருப்பது வலது பக்கம் சிறுமி இருக்க வேண்டிய இடத்துல சிறுவன் இருக்கிறான். சிறு சிறுவன் இருக்க வேண்டிய இடத்துல சிறுமி இருக்கிறாள். அதாவது மரத்தின் வலது பக்கம் சிறுமி இருக்க வேண்டும், இடது பக்கம்தான் சிறுவன் இருக்க வேண்டும். அப்ப இது தவறாக இருக்கின்றது. அப்ப மூன்றாவதை பார்ப்போம். சரி, பொருத்தமாக இருக்கின்றது. வலது பக்கம் சிறுமி இருக்கிறாள், இடது பக்கம் சிறுவன் இருக்கிறான், மரத்தை அண்டி இருக்கிறான். ஆகவே மூன்றாவது விடை மிக பொருத்தமாக இருக்கின்றது. இனி நாங்கள் இந்த பக்கத்தின் ஏழாவது வினாவை பார்வையிடுவோம். உருக்களில் காட்டப்பட்டுள்ள மூன்று சந்தர்ப்பங்களையும் ஒழுங்குமுறைப்படி காட்டும் விடை எது? இது ஒரு பென்சில் கட்டறுக்க, பென்சிலை கட்டறுக்க வைத்து அதை சீவி செப்பனிட்டு, அதாவது சிறிய பென்சிலுடைய பெறுதல். அப்ப முதல்ல முழுமையான பென்சில் சீவப்படாதது, அதாவது கூர் தீட்டப்படாதது. இரண்டாவது அந்த பென்சிலை கட்டறுக்க போட்டு சீவப்படுகின்றது. பிறகு மூன்றாவது பூரணமானது. அப்போ ஒன்று ஏ, ரெண்டு பி, மூன்று சி ஆக இருக்கிற விடைதான் பொருத்தமானது. ஏ சி பி இரண்டாவது விடை. இனி நாங்கள் இந்த பக்கத்தில் இருக்கிற இறுதி வினாவை பார்வையிடுவோம். இந்த இறுதி வினாவில என்ன கேட்கப்படுகின்றது? வெறுமையான கட்டத்துக்கு மிக பொருத்தமான உருவை தெரிவு செய்க. இங்க ஒன்பது அடைப்புகள்ல ஒரு அடைப்பு ஒன்றுமே இல்லாமல் வெறுமையாக இருக்கின்றது. இந்த இடத்துக்கு இந்த மூன்றுல எது பொருத்தம் என நாங்கள் இனங்காண வேண்டும். இப்ப இந்த வடிவங்கள் எல்லாம் நாங்கள் இடமிருந்து வலமாக பார்த்து கொண்டு வர்றது சிறப்பான இயல்பு. மேலிருந்து கீழாக பார்க்கலாம். நாங்கள் முதல்ல இடமிருந்து வலமாக பார்த்து அதில் ஏதும் பொருத்தம் இருக்குமாயிருந்தால் அந்த வகையில பார்ப்பது சிறப்பும் இலகுவும். அப்ப இது அரைவாசி நிலத்தப்பட்டிருக்கின்றது வட்டத்தின். பிறகு அந்த வட்டத்தின் அரைவாசி நிலத்தியது வளைந்திருக்கின்றது, திரும்ப வளைந்திருக்கின்றது. இப்ப இந்த மாற்றங்களை பார்த்தால் எங்களுக்கு தெரிகின்றது, நாங்க எட்டு திசைகளையும் அடிப்படையாக வைத்து இந்த வினாவுக்கு விடை காண்பது இலகுவாக இருக்கும்.
முதலாவது வடிவத்தை பாருங்கோ. அதாவது இப்படியாக நாங்கள் வட்டமாக நினைத்தால் இந்த அரைவாசி நிலத்தப்பட்டிருக்கின்றது. முதலாவதுல இப்படியாக நிலத்தப்பட்டிருக்கிறது அரைவாசி. அப்ப இது நாங்கள் வடக்கு என கருதினால் கீழே தெற்கு, அப்ப வடக்கு தெற்குக்கு கோடுல நேராக இருக்கின்றது நிலைக்குத்து கோடாக. அடுத்ததுல நாங்கள் பார்க்கின்ற போது வடகிழக்குக்காக அமைகின்றது பாருங்க. அடுத்தது பார்க்கும் போது கிழக்காக அமைகின்றது. அடுத்தது பார்க்கின்ற போது அதாவது இது கிழக்கு, கிழக்காக அமைந்திருக்கு. இனி இதுக்கு அடுத்த வலம் சுழியாக திரும்புகின்ற போது இது இவ்வாறு வருகின்றது. நான் வேறு நிறத்துல காட்டுறேன் பாருங்க. இது இவ்வாறு வருகின்றது. அதாவது சாரி, கிழக்குக்கு அடுத்ததாக கிழக்கு இப்படி வந்தது, அடுத்ததாக இந்த வடிவமாக வருகின்றது, இப்படி இப்படியாக வருகின்றது. வருகின்ற போது இந்த இடம் இருப்பது தென்கிழக்கு. அதாவது முதலாவது வடக்கு, இந்த பிரதேசம் முதல் வடக்கு, இந்த கோடின் ஆரம்பம். அடுத்தது வடகிழக்கு, அடுத்தது கிழக்கு, அடுத்தது தென்கிழக்கு ஆரம்பிக்கிற இடம் தென்கிழக்கு, அடுத்தது தெற்கு, அடுத்தது தென்மேற்கு, அடுத்தது மேற்கு ஆரம்பிக்கிற இடம் இங்கே இருந்து இங்கே நோக்கி போகின்றது மேற்கு, அடுத்தது வடமேற்கு. அப்ப வடமேற்குக்கு அடுத்தது நிச்சயமாக வடக்காக இருக்கும், இப்படியாக இருக்கும், வடக்காக இருக்கும். அதாவது இந்த முதல் நிலையே திரும்ப வந்திருக்கும். எட்டு மாறுபாடுகள்ல எட்டு திசைகள்ல வலம் சுழியாக சுற்றுகின்ற போது ஒன்பதாவது நிலையில ஆரம்ப நிலையை அடைந்திருக்கிறது. நான் மீள அதை காட்டி விளக்கம்தான் பாருங்க. ஒரு மா ஒரு முதல் நிலை, இரண்டாவது, மூன்றாவது, நாலாவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது, எட்டாவது. எட்டுக்கு பிறகு இனி வரப்போறது இந்த நிலைதான் இங்க வரும். ஏன் எட்டு பாகங்களாக பிரித்திருக்கு. எட்டு பாகம் மாறி ஒன்பதாவது நிலை திரும்ப முதலாவது நிலையைத்தான் அடைகின்றது. அப்ப இந்த முதலாவது நிலையுள்ள விட முதலாவது விடைதான் பொருத்தமானதாக இருக்கின்றது. நன்று.